நண்பர்கள் வணக்கம். இனிமே விற்பதில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸில் கை கறவை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கொடுத்துருக்காங்க. நல்ல தரத்தில் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி மாடுங்க. ஜெர்சி கிராஸில் சுத்த சவலையில் நல்ல மூலட்சணமான மாடுங்க. நல்ல கலரில் இருக்குதுங்க மாடு. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. இப்போ மூன்றாவது கன்று போட்டு கை கறவையாக வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. தாராளமாக ஒரு வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கடையாக இருக்குதுங்க. மூன்றாவது ஈத்து மாடு தற்போது கை கறவையாக கறக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு காலையில் ஒரு அஞ்சு லிட்டர் கறவையும் மாலையில் ஒரு நாலு லிட்டர் கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா கறந்துட்டு இருக்காங்க. ஆவரேஜாக ஒரு நாளைக்கு ஒரு ஒன்பது லிட்டர் கறவை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தா ஒரு எட்டுலேருந்து ஒன்பது லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு கண்டிப்பாக கறக்குங்க. அந்த தரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாடுமே இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கைக்கறவை மாட்டோட இளங்கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு கண்ணு போட்டப்போ எடுத்த வீடியோங்க. மாடு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரத்தில் இருக்குதுங்க. இளங்கறவையில் நல்லா அதிக கறவை திறன் கறந்த மாடுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு நாலஞ்சு ஈத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ஜெர்சி கிராஸில் நல்லா கரை வர்க்கத்தில் ஒரு கை கறவை மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தோணுறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக விலையை அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடைகள் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சிலங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பு இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.